ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்பிரபாதம். துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். விண்ணோர் பெருமானே விரைந்து துயிலெழாய். பத்மேஷமித்ரசதபத்ரகதாலிவர்காः ஹர்த்தும் ஸ்ரீயம் குவலயஸ்ய நிஜாங்கலக்ஷ்ம்யாः பேரீநிநாதமிவ பிப்ரதி தீவ்ரநாதம் சேஷாத்ரிசேகர விபோ தவ சுப்ரபாதம். எம்பெருமானே, உன் கருநிறத்திற்கு வண்டினங்கள் உவமையாவது போல் குவளை மலர்களும் உவமையாகின்றன. இதனைப் பொறாது இவ்வண்டினங்கள் மலர்களின் கருநிறத்திலும் தம் நிறம் மேன்மையானது என்பதை உலகிற்குப் பறையறைந்து அறிவிப்பன போல் ரீங்காரம் செய்கின்றன. உன்னைச் சேர்ந்தவர்களுள்ளெழும் இவ்விரோத உணர்ச்சியை விலக்குவதற்காகவும் நீ விரைந்து துயில் எழுக. யதிராஜ முக்தக ஸ்லோகம். புண்ணியாம்போஜ விகாசாய பாபத்வாந்தக்ஷயாய ச ஸ்ரீமான் ஆவிரபூத் பூமௌ ராமானுஜ திவாகரஹ. புண்ணியமாகிற தாமரை மலருவதற்காகவும் பாவமாகிற இருள் அழிவதற்காகவும் ஸ்ரீ ராமானுஜராகிய சூரியன் இப்புவியில் அவதரித்தருளினார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்யப்ரஹ்மணः த்விதீயபரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹகல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே भारतवर्षे भरतखण्डे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्तमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये शोभकृत्नाम संवत्सरे उत्तरायणे शुक्लपक्षे शिशिरऋतौ मीनमासे चान्द्रमानपाल्गुनमासे त्रयोदश्याम् अस्यां सुबदितौ भृगुवासर युक्तायां महानक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் பங்குனி மாதம் மக நட்சத்திரம். திருமழிசை ஆழ்வார், மணக்கால் நம்பி, திருமாலை ஆண்டான் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். மணக்கால் நம்பி பற்றிய சிறு குறிப்பு. திரு அவதார ஸ்தலம் கொள்ளிடத்தின் வடகரையில் அமைந்துள்ள மணக்கால் என்ற கிராமம். திருநக்ஷத்திரம் விரோதி வருஷம் மாசி மகம். இருப்பிடம் திருவரங்கம். ஆச்சாரியன் உய்யக்கொண்டார். திருவாராதனப் பெருமாள் அழகிய மணவாளன். சிஷ்யர்கள் ஆளவந்தார், திருவரங்கப் பெருமாள் அரையர், தெய்வத்துக்கரசு நம்பி, பிள்ளையரசு நம்பி, சிறுபுள்ளூருடையார் பிள்ளை, திருமாலிருஞ்சோலைதாசர், வங்கிப்புறத்தாச்சி ஆகியோர். நிலவுலகில் எழுந்தருளி இருந்த ஆண்டுகள் நூற்றி ஐந்து. ஆளவந்தாரை திருத்திப் பணி கொண்ட பெருமை இவருக்கே உரியது. தனியன் பகவத் பக்தி துக்தாப்திகிருத் காடாவகாஹனம் நிர்முக்த தாபத்ரிதயம் ஸ்ரீராமம் சரணமாஸ்ரயே. பகவத் பக்தியாகிற பாற்கடலில் குடைந்தாடப் பெற்றவராய் அதனால் ஆத்தியாத்மிகம், ஆதி தெய்வீகம், ஆதி பௌத்திகம் என்னும் மூன்று தாபங்களும் நீங்கப் பெற்றவரான ஸ்ரீராமன் என்னும் மணக்கால் நம்பியை ஆசிரயிக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துகள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம். எம்பெருமானின் திருநாமங்கள் பல பல. அவற்றில் இருந்து சிலவற்றை சிறப்புடன் காணலாம். நாராயணஹா, ஸ்ரீமன் நாராயணனே உலகனைத்தையும் படைத்து அழித்து அழிக்கும் ஜெகத்காரணன். நாராயணாத் பிரஹ்மா ஜாயதே, நாராயணாத் ருத்ரோ ஜாயதே, நாராயணாத் இந்திரோ ஜாயதே, நாராயணாத் துவாதசாதித்யா ருத்ரா வசவஹ. நாராயணோபனிஷத். நாராயணனிடமிருந்து பிரமன் உண்டாகிறான். பிரமனுக்கு அந்தர்யாமியான நாராயணனிடமிருந்து உருத்திரன் உண்டாகிறான். கஷ்யப்பருக்கு அந்தர்யாமியான நாராயணனிடமிருந்தே இந்திரன் உண்டாகிறான். நாராயணனிடமிருந்து இவ்வண்ணமாக பன்னிரு ஆதித்யர்களும் பதினொரு உருத்திரர்களும் எட்டு வசுக்களும் தோன்றினார்கள். இதனை நம்மாழ்வார் அவனே அவனும் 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 என்கிறார். ஏகோ ஹவை நாராயண ஆசீத் ந பிரஹ்மானேஷானஹ. மகோபனிஷத். நாராயணன் ஒருவனே பிரளய காலத்தில் இருந்தான். பிரமனும் இல்லை, சிவனும் இல்லை. ஒன்றும் தேவும் உலகும் உயிரும் மற்றும் யாதும் இல்லான்று நான் முகன் தன்னொடு தேவருலகோடு உயிர் படைத்தான். குன்றம் போல் மணிமாட நீடு திருக்குருகூரதனுள் நின்ற ஆதிப்பிரான் நிற்க மற்றை தெய்வம் நாடுதிரே. திருவாய்மொழி நான்கு ஒன்று ஒன்று. தேவசாதியும் தேவருலகும் மனித உயிர்களும் ஒன்றுமில்லாத அந்த காலத்தில் எம்பெருமான் உலகை படைத்தான். நான்முகனையும் தேவர்களையும் அவர்கள் தங்கும் வானுலகையும் மற்ற உயிர் கூட்டங்களையும் அவன் படைத்தான். இப்படிப்பட்ட பகவானே குன்றுகள் போல் மாடங்கள் உயர்ந்து விளங்கும் திருக்குருகூர் நகரில் பரம்பொருளாக நிற்கிறான். திருமேனி வடிவில் அவன் அங்கு நிற்கவும் நீங்கள் பற்றத்தகாத மற்றை தெய்வங்களைத் தேடுகின்றீர்களே. ஸ்ரீமன் நாராயணனே அனைத்துலகையும் வியாபிக்கும் அந்தர்யாமியாகவும் அதனாலேயே அனைத்துமாக சொல்லத்தக்கவனாகவும் இருப்பவன். நாராயண பரம் பிரஹ்ம தத்துவம் நாராயணः பரஹ நாராயண பரோ ஜோதிராத்மா நாராயணः பரஹ யச்ச கிஞ்சித் ஜகத்யஸ்மின் திருஷ்யதே ஸ்ரூயதேபி வா அந்தர்பஹிஷ்ச தத்சர்வம் வியாப்ய நாராயணः ஸ்திதः. தைத்திரிய நாராயணவல்லி. நாராயணனே பரபிரம்மம், நாராயணனே பரத்தத்துவம், நாராயணனே பரஞ்சோதி, நாராயணனே பரமாத்மா. இவ்வுலகில் காண்பனவும் கேட்பனவுமாக எந்தெந்த பொருள்கள் உள்ளனவோ அவை அனைத்திலும் உள்ளும் புறமும் வியாபித்து விளங்குபவன் நாராயணனே. பிரஹ்மா நாராயணஹ சிவஷ்ச நாராயணஹ நாராயண ஏவேதம் சர்வம். நாராயணோபனிஷத். பிரமனும் நாராயணனே, சிவனும் நாராயணனே, நாராயணனே இவ்வுலகனைத்தும் ஆவான். ஐந்தலை உயரிய அணங்குடை அருந்திரள் மைந்துடை ஒருவனும் மடங்களும் நீ பூவனும் நாற்றமும் நீ இணைத்தென என் வரம்பரியாயாக்கையை அனைத்தும் நீ அனைத்தின் உட்பொருளும் நீயாதலின் கெடுயில் கேள்வியில் நடு ஆகுதலும் என்கிறது பரிபாடல். ஸ்ரீமன் நாராயணனே எல்லாம் அறிந்த சர்வஜனாகவும் எல்லாம் வல்ல சர்வசக்தனாகவும் இருப்பவன். அத புருஷோ ஹவை நாராயணோ காமயத பிரஜா ஸ்ருஜேயேதி நாராயணாத் பிராணோ ஜாயதே மனஹ சர்வேந்திரியாணி ச கம் வாயுஹ ஜோதிராபஹ பிருதுவி விஸ்வஸ்ய தாரிணி. நாராயணோபனிஷத். புருஷன் எனப்படும் நாராயணன் அனைத்து பொருள்களையும் சிருஷ்டிக்கக் கடவேன் என்று சங்கல்பித்தான். நாராயணனிடமிருந்தே பிராணன் உண்டாகிறது. மனமும் எல்லா இந்திரியங்களும் ஆகாயமும் வாயுவும் அக்னியும் நீரும் அனைத்தையும் தரிக்கும் பூமியும் உண்டாகின்றன. ஆக்கையுள்ளும் மாவியுள்ளும் அல்ல புறத்தினுள்ளும் நீக்கமின்றி எங்கும் நின்றாய். திருவாய்மொழி நான்கு ஏழு ஆறு. நீராய் நிலனாய் தீயாய் காலாய் நெடுவானாய் சீரார் சுடர்கள் இரண்டாய் சிவனாய் அயனானாய். திருவாய்மொழி ஆறு ஒன்பது ஒன்று. ஸ்ரீமன் நாராயணனே தலை சிறந்த மோட்சத்தை அளித்து சம்சாரத்தில் இருந்து விடுதலை அளிப்பவன். உதாமிருதத்வஸ்யேஷான ஹ்ரீஷ்சதே லக்ஷ்மீஷ்ச பத்ன்யௌ இஷ்டம் மனிஷான புருஷ சூக்தம். மோக்ஷத்தை அளிக்கவல்ல தலைவன் புருஷன் என்னும் நாராயணனே. லக்ஷ்மி தேவியும் பூமி தேவியும் பரமபுருஷனாகிய உன்னுடைய பத்தினிகள். உன்னிடம் நாங்கள் விரும்பியது அனைத்தையும் பெறக்கடவோம். தத்விஷ்ணோః பரமம் பதம் சதா பஷ்யந்தி சூரயः. ரிக்வேதம். விஷ்ணுவினுடைய அந்த மேலான பரமபதத்தை நித்திய சூரிகள் எப்போதும் கண்டு கொண்டிருக்கிறார்கள். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.